அவர்கள் தேர்தல் வாக்குறுதியானது வெளியிடப்பட உள்ளது மற்ற கட்சிகள் வெளியிட ஒரு பொய்யான வாக்குறுதி அல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இருந்து பெறப்பட்ட பல்வேறு வாக்குறுதிகளை மீண்டும் என்று திராவிட கட்சிகள் அதுபோல் அல்ல இங்கே விடுகின்ற இந்த தேர்தல் வாக்குறுதியானது அறிவிப்பானது உறுதியாக நிறைவேற்றப்படும் என்கின்ற அந்த கோரிக்கையோடு தான் என்னுடைய தலைவர் அவர்கள் வாக்குறுதி எப்படி இருப்பீங்க அந்த வகையிலேயே இந்த நிகழும் வரைவில் இந்த அனைவரையும் வரைகை வரைவை என்று நிறைவேற்று ஆண்களுக்குடைய தலைவர் அவர்களை தேர்தல் அறிவிக்கையை இரண்டு மாற அனுபவம் கேட்க எக்ஸ்ப்ளைமெண்ட் அப்போ சொல்லலாம் முக்கியமான பாயிண்ட் சொல்லிட்டு அதுக்கப்புறம் இங்கிலீஷ் கலந்து பேசுகிறேன் இங்கிலீஷ் மொழியா இருக்காங்களாண்ணா இங்கிலீஷ் மொழியா அன்பார்ந்த பெரியவர்களே சகோதரர்களே பத்திரிகை நண்பர்களே குறிப்பாக மேடையில எங்களுக்கு பின்னருக்கையில் அமர்ந்திருக்கக்கூடிய யாருக்காக பணி செய்ய வேண்டும் என்ற ஒரு அரசியல் கட்சி இருக்கிறது யாருடைய வாழ்க்கைக்கு ஒரு மாற்றம் கொடுக்க வேண்டும் என்று விரும்புகின்றோமோ நம்முடைய நண்பர்கள் மேடையின் மீது அமர்ந்திருக்கின்றார் முதலில் அவர்களை நம்முடைய பத்திரிகை நண்பர்கள் அறிமுகப்படுத்துகின்றேன் எங்களுக்கு பின்னால் இங்கே வந்திருக்கக்கூடிய அடுத்த கட்ட இந்தியாவில் ஒரு எழுச்சியோடு மக்களுக்கெல்லாம் சேவை செய்வதற்காக வந்திருக்கக்கூடிய ஒரு ஸ்டார்ட் அப் ஆந்திரன் அதாவது ஒரு சுய தொழில் செய்யக்கூடிய ஒரு தொழிலுடைய உரிமையாளர் அருமை சகோதரர் அவங்க இருக்கிறாங்க அவர்களை முதல்ல வரவேற்கின்றேன் பவுண்டர் ஆஃப் பேர்ட் ஸ்கேல் ட்ரோன் டெக்னாலஜி நடத்துகிறாங்க கௌரி சங்கர் ஐயா நாட்டுக்காக விமானப்படையில வேலை பார்த்தாங்க எக்ஸ் ஏர்போர்ஸ் ஐயா கௌரி சங்கர் அவர்களை வரவேற்கின்றோம் இந்த மேனிபெஸ்டோ நிகழ்வுக்கு சாதனா இரண்டாம் ஆண்டு சாதனா வரவேற்கின்றோம் என்று சொல்வதை விட நம்முடைய சமுதாயத்தில் யாருக்கு அதிக முக்கியத்துவம் நாம் கொடுக்க வேண்டும் அறுபது ஆண்டுகளுக்கு மேல ஒருவர் சேர்த்து விட்டால் சமுதாயத்தினுடைய பொறுப்புணர்வதற்காக நம்முடைய இல்லத்தரசியாக இருக்கக்கூடிய அம்மா பெரிய நாயகி அம்மா அவர்களை வரவேற்கின்றோம் விவசாயியாக இருக்கக்கூடிய இருக்கிறாங்க தம்பையை சார்ந்த விவசாயி ஐயாவை இந்த நிகழ்வுக்கு வரவேற்கின்றோம் அதே போல ஆட்டோ டிரைவர் அண்ணன் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் அவர்களை நம்முடைய வரவேற்கின்றோம் மகளிர் சுய உதவி குழு அதன் மூலமாக டெய்லரிங் அண்ட் ஸ்டிச்சிங் அதன் மூலமாக ஒரு அற்புதமான வாழ்க்கையை தான் வாழ்வது மட்டுமல்ல நிறைய நண்பர்கள் உருவாக்கக்கூடிய அருமையக்கா கண்மணி அவர்களை வரவேற்கின்றோம் அதே போல இந்த நியூ ஏஜ் எக்கானமியில கீக் ஒர்க்கரா இருக்கிறாங்க அவங்களுக்காக கடுமையாக பணி செய்யக்கூடியவங்க நிறைய நேரம் மறந்துடணும் ஸ்விக்கியில இருந்து வந்திருக்கக்கூடிய அருமை சகோதரர் லோகேஷ் அவங்க வந்திருக்காங்க அவர்களையும் இந்த மேனிபெஸ்டோ நிகழ்வுக்கு வரவேற்கின்றோம் அதே போல பிளவர் ஷாப் கிட்ட சாலையோரத்துல பூ வியாபாரம் செய்யக்கூடிய அண்ணன் ரவி அவர்கள் வந்திருக்கின்றார்கள் அவர்களையும் இந்த நிகழ்வுக்கு மகிழ்வோடு வரவேற்கின்றோம் அதே போல ஐடி ஒர்க்கர் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி துறையிலே பணிபுரியக்கூடிய சகோதரி அரவிந்த் அவர்கள் வந்திருக்காங்க அவரையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம் அன்னி அவர்கள் பிஹெச்டி ஸ்டூடெண்ட் உமன் ரெப்ரசன்டேட்டிவ் அதாவது நாம இன்னைக்கு மைனாரிட்டி கம்யூனிட்டி சொல்றோம் அதில் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை அனைவரும் மெஜாரிட்டி கம்யூனிட்டி என்று நம்புகின்றோம் அதிலிருந்து வந்திருக்கூடிய அருமை சகோதரி அன்னி அவர்கள் எங்களுடைய சிறப்பு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம் கோயம்புத்தூர் என்றால் எம் அந்த எம் சார்பாக இங்கே வந்திருக்கக்கூடிய வாசுதேவன் அவர்களை வந்திருக்கிறாங்க முப்பத்தி நான்கு ஆண்டுகளாக வேறு வேறு துறையில பணிபுரிந்து பெரிய அனுபவம் இருக்கக்கூடிய பிரதிநிதியாக இருக்கக்கூடிய சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் பன்னிரண்டு நபர்கள் சாட்சியாக நம்முடைய தேர்தல் வாக்குறுதியை வெளியிட்டு அக்கா பானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியுடைய மூத்த தலைவர் கோயம்புத்தூர் தெற்கு தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் அவங்க தான் நம்முடைய மேனிபெஸ்டோ பிரதியை வெளியிடுறாங்க நம்முடைய பன்னிரண்டு நண்பர்கள் யார் வந்திருக்கின்றார்களோ அவர்கள் இந்த தேர்தல் வாக்குறுதியை பெற்றுக்கொள்ள இருக்கிறாங்க அதே போல நம்முடைய மூன்று தலைவர்கள் விவசாயிகளின் உடைய மாநில தலைவர் அண்ணன் ஜி கே நாகராஜன் அவங்க இருக்கிறாங்க சமீபத்தில் நம்முடைய மக்கள் நீதி மையத்திலிருந்து இணைந்து பார் கல்வி குழுத்தினுடைய தலைவராக இருந்து நிறைய இளைஞர்களுக்கு எல்லாம் வழிகாட்டியாக இருக்கக்கூடிய அக்கா அனுஷா அவங்க இருக்கிறாங்க அவர்களுக்கும் நன்றி தெரிவித்து அண்ணன் கல்யாண சுந்தரம் நம்முடைய தேர்தல் அறிக்கை குழுவினுடைய கோயம்புத்தூர் பாராளுமன்றத்தினுடைய தலைவராக இருக்கிறாங்க அவர்கள் நன்றி தெரிவித்து நம்முடைய கூட்டணி கட்சியிலிருந்து வந்திருக்கிற சூழலிலிருந்து சிவன்குமார் அவங்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் அன்பு சகோதர சகோதரிகளே சுருக்கமாக நம்முடைய தேர்தல் வாக்குறுதி ஒரு சைட் ஒரு கழுகு பார்வையை போல வேகமாக முக்கியமான விஷயத்தை உங்களுக்கு முன்னால் வைக்கிறோம் நம்முடைய நமது கனவு நமது கோவை கோவைக்காக பாரதிய ஜனதா கட்சியினுடைய கனவு வேட்பாளராக என் கனவு நமது கோவை கோயம்புத்தூருக்கு வேட்பாளருக்கு இருக்கக்கூடிய கனவு இரண்டையும் சேர்த்து மோடி கேரண்டியா கொடுத்திருக்கின்றோம் இந்த தேர்தல் அறிக்கையை நாம் வாக்குறுதி நாட்கள் ஐநூறு நாட்கள்ல கோவைக்கு நூறு வாக்குறுதி தான் நம்முடைய மேனிபெஸ்டோட முக்கியமான இது அதுல வந்து முக்கியமான பதினைந்து விஷயங்களை உங்களுக்கு நாங்கள் படித்து காட்டுகின்றோம் அதன் பிறகு பத்திரிகை நண்பர்களுக்கு ஒரு குறிப்பு கொடுத்துடணும் ஒரு காப்பி கொடுத்துடணும் அதை நீங்க பார்த்துக்கலாம் என்ன பத்திரிகை நண்பர்கள் முதல் நம்முடைய வாக்குறுதி கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் பாராளுமன்ற உறுப்பினர் அலுவலகம் திறக்கப்பட்டு அது மக்கள் குறை நீர்ப்பு மையமாக ஆறு சட்டமன்ற அலுவலகத்தில் தனித்தனியாக அது செயல்படும் கோவை விமான நிலையத்தை உலக தரகத்துக்கு விரிவாக்கம் செய்து சர்வதேச விமான முறையமாக மேம்படுத்தப்படும் கோவை மெட்ரோ பணிகள் விரைந்து முடிக்கப்படும் தமிழகத்திலே இரண்டாவது இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் மேனேஜ்மெண்ட் ஐஐஎம் கோவையிலே நிறுவுவதற்கான எல்லா முயற்சி எடுப்போம் விவசாயிகளுடைய நீண்ட நாள் கோரிக்கையான ஆனைமலை நல்லாறு திட்டத்தை செயல்படுத்துவோம் கோவையினுடைய ஜீவ நதியாக இருக்கும் மொய்யல் நதி மற்றும் அதன் கிளை நதியான கௌசிகா நதிகளை மீட்டெடுத்து கோவையினுடைய நீர்வளத்தை மேம்படுத்துவோம் விசைத்தறி உரிமையாளர்கள் பயன்பெறும் வண்ணம் பவர் டெக்ஸ் திட்டத்தை மீண்டும் செயல்பாட்டுக்கு கொண்டு வருவோம் பவர் டெக்ஸ் திட்டத்தின் கீழ் சூரிய மின் தகடுகள் அமைக்க மற்றும் சாதாரண விசைத்தறிகளை நாடா இல்லாத விசைத்தறிகளாக மாற்ற வழங்கப்படும் மானியத் தொகையை உயர்த்தி வழங்குவோம் கோவையிலே நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி தேசிய புலனாய்வு அமைப்புகளுடைய ஒரு கிளை அலுவலகத்தை திறப்போம் நார்கோட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோ போதை தடுப்பு மையத்தை மத்திய அரசுடைய என்சிபி மையத்தை கோயம்புத்தூரில் நிறுவுவோம் கோவையில் ஆட்டோமோட்டிவ் காரிடார் அமைப்போம் கோவை டிஃபென்ஸ் காரிடாரில் செமிகண்டக்டர்களை தயாரிக்க பாதுகாப்பு அமைச்சகத்திடம் வலியுறுத்துவோம் கோவை பாராளுமன்றத்தில் மத்திய அரசினுடைய நான்கு நவோதியா பள்ளிகளை அமைத்து நமது குழந்தைகளுக்கு உலகத்தரம் வாய்ந்த கல்வி கிடைக்க வழிவகை செய்வோம் இந்த பகுதியினுடைய விளையாட்டு வீரர் வீராங்கனைகளுக்கு சிறப்பான பயிற்சிகள் கிடைப்பதை உறுதி செய்ய ஆசியாவின் மிகப்பெரிய விளையாட்டு பயிற்சி மையங்களில் ஒன்றான தேசிய விளையாட்டு ஆணையம் பட்டியாலா ஸ்போர்ட்ஸ் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா பட்டியாலா பயிற்சி மையம் கோவையில் அமைப்பதற்கு பாடுபடுவோம் கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதிக்குள்ள அடுத்த ஐநூறு நாட்களுக்குள்ள அதாவது ஒன்றரை வருஷத்துல இருநூத்தி ஐம்பது மோடியாவனுடைய மக்கள் மருந்தகங்களை நிறுவுவோம் வயோதிகர்கள் உடல் ரீதியான மற்றும் உளவியல் சிறுதியான சிறப்பு மருத்துவ தேவையை பூர்த்தி செய்ய கோவையில் உலகத்தரம் வாய்ந்த தேசிய முதியோர் நல மருத்துவ மையம் நேஷனல் இன்ஸ்டிடியூட் அவர் கோயம்புத்தூர் அமைப்பதற்கு நடவடிக்கை எடுப்போம் நாடு முழுவதும் உள்ள புராதனமான ஆன்மீக தலங்களுக்கு கோவையிலிருந்து பத்து புதிய ரயில்கள் முயற்சி எடுப்போம் சபரிமலை யாத்திரையை ஒருங்கிணைக்க கோயம்புத்தூரிலே உதவி மையத்தை அமைப்போம் கொங்கு மண்டலத்தில் மத்திய அரசின் உதவியோடு உயர்தர புற்றுநோய் சிகிச்சை மருத்துவமனையை நிறுவுவோம் ஆயுஷ்மான் பாரத் திட்ட பயனாளிகளுக்கு மருத்துவமனையில் இலவச சிகிச்சை வழங்க நடவடிக்கை எடுப்போம் கர்மவீரர் காமராஜர் அவர்கள் நினைவாக அரசு மற்றும் தனியார் பங்களிப்போடு கோவை மாநகரில் மூன்று புட் பேங்கை அமைப்போம் அதாவது எந்த நேரமும் எப்ப வேண்டுமானாலும் யாருக்கு வேண்டுமானாலும் உணவு கொடுப்பதற்காக தனியாரோடு கைகோர்த்து மூன்று கர்ம வீரர் காமராஜர் ஐயாவுடைய பேர்ல மூன்று ஃபுட் பேங்க் கோயம்புத்தூர் மாநகரில் உருவாக்கப்படும் கடந்த பத்து ஆண்டுகளில் கோவை பாராளுமன்ற தொகுதிக்கு மத்திய அரசு வழங்கிய அனைத்து நலத்திட்டங்கள் மற்றும் கோவைக்கு ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் வழங்கப்பட்ட நிதியை சிறப்பு தணிக்கைக்கு உட்படுத்துவோம் இந்த தணிக்கையில் கண்டறியப்படும் முறைகேடுகளின் மீதும் அதற்கு காரணமானவர்கள் மீதும் கடுமையான நடவடிக்கை எடுக்க பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக முன்னில் சட்டமன்ற வேட்பாளராக வலியுறுத்துவோம் கோயம்புத்தூர் மட்டுமல்ல தமிழகத்துல மிக முக்கியமான பல விஷயங்கள் இன்னைக்கு கோயம்புத்தர் இருக்கிறதுங்க இன்னைக்கு பதினைந்து விஷயங்களும் உங்கள் முன்னாடி வைத்திருக்கீங்க எனக்கு இது போன்ற எல்லா முக்கியமான பிரச்சனைகளும் கூட நம்முடைய தேர்தல் அறிக்கையில நாம் குறிப்பிட்டு காட்டியிருக்கின்றோம் அதுவும் தனித்தனியாக ஆறு சட்டமன்ற தொ தொகுதிக்கு தனித்தனியான தேர்தல் வாக்குறுதி ஒட்டுமொத்தமாக கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதிக்கு தேர்தல் வாக்குறுதி நம்முடைய நோக்கம் பாராளுமன்ற உறுப்பினராக மக்கள் ஆசீர்வாதத்தை கொடுக்கும் பொழுது பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி அன்பு தம்பி அண்ணாமலை ஐந்து ஆண்டுகள் முடியும் பொழுது கோவை மாநகரம் இன்டர்நேஷனல் கோவை மாநகரம் இருக்கும் அதற்கான எல்லா முயற்சியும் இருந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைக்கான தீர்வு நாளைக்கு வரப்போகின்ற பிரச்சனைகளை இப்பொழுதே ஆராய்ந்து அதற்குமான தீர்வு நம்முடைய தேர்தல் அறிக்கையில் இருக்கு இது நூறு வாக்குறுதி ஐநூறு நாள் இதுதான் நம்முடைய இலக்கு போர்க்கால அடிப்படையில் நாங்கள் செயல்படுவோம் எல்லா பத்திரிகை நண்பர்களுக்கும் குறிப்பாக பன்னிரெண்டு அற்புதமான நண்பர்கள் அக்கா வானதி ஸ்ரீவாசன் அவர்கள் இந்த வாக்குறுதியை கொடுக்க நம்முடைய பன்னிரண்டு நண்பர்கள் மேடையின் மீது இருப்பவர்களும் நம்முடைய வேறு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்களும் கூட்டணி கட்சி தலைவர்களும் இந்த வாக்குறுதி அவர்களோடு இணைந்து பெற்று கொள்வார்கள் இந்த வாக்குறுதியுடைய சாட்சி அவங்க தான் நம்முடைய பன்னிரண்டு நண்பர்கள் யார் வந்திருக்கிறாங்க நூறு வாக்குறுதியும் அவர்களை மையப்படுத்தி தான் மக்கள் மன்றத்தில் வைக்கின்றோம் பன்னிரெண்டு வேறு வேறு பொறுப்புகளுக்கு வந்திருக்கூடிய சமுதாயத்திற்கு வந்திருக்கூடிய தலைவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் சகோதரிகளுக்கும் நன்றி தெரிவித்து வந்திருக்கூடிய தலைவர்களுக்கும் நன்றி தெரிவித்து அக்கா வானதி ஸ்ரீனிவாசன் அவர்களை இந்த தேர்தல் வாக்குறுதியை வெளியிடுமாறு கேட்டுக்கொள்கின்றேன்

எல்லாம் தெரியறாங்களா என்ன பாங்க பாரு ரொம்ப நன்றிங்கண்ணா நீங்க எல்லாரும் கொஞ்சம் கான்பரன்ஸ் ஹால் போயிடுறீங்களா காஃபி சாப்பிடறீங்களா பன்னிரண்டு பேர் கான்பரன்ஸ் கூட்டிட்டு போனீஷ் கான்பெரன்ஸ் கால் உள்ள

நடந்துட்டது அனுஷா அவர்கள் மக்கள் நீதி கட்சியிலிருந்து தங்கள் எண்புறாக வந்திருக்கின்றார்கள் அவரை எல்லாம் வருக வருக என்று வரவேற்பதோடு முக்கியமான ஐவரை ஏடையில் அழைத்து அவர்களை பெருமையை உலகெல்லாம் எடுத்து சென்றோம் என்று நரேந்திர மோடிஜி அவர்களை இன்னும் வலுப்படுத்த எங்களால் என்ன செய்ய முடியும் என்று யோசிக்கும் போது நான் என்னை இங்கே இருக்கக்கூடிய டைனமிக் லீடர்ஷிப் என்று சொல்லக்கூடிய

மாவட்ட செயலாளர் மனோரமயன் மற்றும் அவர்கள் நகர செயலாளர் பலந்தாமன் எந்த ஊர் ஊர் நகர செயலாளருக்கு தேர்தல் பணிகளை இங்கே வந்திருக்கிறார்கள் மற்றும் மாவட்ட மாவட்ட அமைப்பாளர் ஆசிரியர் அமைப்பு அவர்களிடம் ஒரு நூறு பேர் என்று அவர்களாக தலைவர் தலைவர் சொல்லுமா எடுத்து

இந்த வாய்ப்படைந்து முருகேசன் அவருடைய துணைவியர் அவரும் ஒன்றியும் நம்முடன் இணைகிறார்

இவர்கள் முழுக்க முழுக்க பெண் தொழில இவர்கள் காலையிலிருந்து அங்கே காத்திருக்கும் நன்றி

முடிஞ்சல்ல சக்திவேல் சக்திவேல் குமரங்க் விவசாயத்தில் இருந்து திருமக்கள் ஆசிரியர்கள் என்று வரவேற்கிறோம் நான்கு பேர் நான்கு பேர் ஒரே ஒரே

Thank you.

மணியிட மறியர்கள் தாங்களை கட்சியில் நன்றி பிரச்சனை camera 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 அப்புறமா <laughs> பேச <laughs>

Boa okay. noite.